அன்பான நேயர்களுக்கு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் இன்று இருந்திருந்தால் எப்படி பாடியிருப்பாரோ? வாயிலா ஜீவன்களை நினைத்தால் இன்றைய காலகட்டத்தில் மனம் வலிக்கிறது. ஒரு மாதத்திற்கு முன்பு இரவு 11 மணி அளவில் தெருவில் உள்ள செல்லங்களுக்கு உணவு இடலாம் என்று வந்தால் அவைகள் உணவு உண்ண வராமல் குரைத்து கொண்டே இருந்தன. எங்கள் வீட்டிற்கு எதிரில் சற்று தள்ளி இருந்த ஆட்டோவை பார்த்து குரைத்தன. அதிலும் கருப்பன் ஆவேசமாய் குரைத்தான். வீரன் அவன். யாரோ அந்த வீட்டிற்கு புதிதாய் வந்தவர்களை பார்த்துதான் குரைக்கிறதோ என்று எண்ணி உள்ளே வந்துவிட்டேன். சிறிது நேரம் கழித்து சென்று பார்த்தால் ஆட்டோ அங்கு இல்லை. கரிய நிறத்தில் ஏதோ ஒன்று படுத்திருந்தது. இரவில் சரியாக என்னவென்று கணிக்க முடியவில்லை. அதை பார்த்துதான் கருப்பன் இப்படி குரைத்திருந்தான். விடிந்தால் எங்கள் வீட்டு வாசலில் கருப்பு நிற கன்றுக்குட்டி ஒன்று காது அறுந்து ரத்தம் சொட்ட சொட்ட படுத்திருந்தது. மிகவும் சிறிய கன்றுக்குட்டி. மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் கலந்து காயத்தில் ஊற்றிவிட்டு உள்ளே வந்தேன். ஏதோ தெருவில் உள்ள செல்லங்கள் தான் அதை கடித்து விட்டதோ என்று எண்ணினேன். அதற்கு உணவு உண்ணக்கூட தெரியவில்லை. விஷயம் என்னவென்றால், தாயிடமிருந்து கன்றுக்குட்டியை கொஞ்ச விலைக்கு வாங்கி எந்த தெருவில் சாப்பாடு வெளியில் உள்ள ஜீவன்களுக்கு வைக்கிறார்கள் என்று நோட்டமிட்டு அங்கு வந்து கன்றுக்குட்டிகளை விட்டு செல்கிறார்களாம். வளர்ந்த பின் குட்டி ஈனும் தருவாயில் அழைத்து சென்று விடுவார்களாம். அடையாளத்திற்குத்தான் காதை அறுத்து வைப்பார்களாம். இதை எங்கள் ஊர்க்காரர் ஒருவர் சொன்னார். வரிசை வரிசையாய் தாயை பிரிந்த கன்றுக்குட்டிகள் எலும்பும் தோலுமாய் நடந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுதெல்லாம் காப்பியோ பாலோ அருந்துவது என்றால் ஒருவித சங்கடம் செய்கிறது மனதை. காப்பியை விட்டுவிடலாம் என்றால் ஃபில்டர் காப்பியை, அதுவும் காலை நேரத்து காப்பியை விட முடியவில்லை. பாக்கெட் பாலாய் இருந்தாலும் நல்ல முறையில் கறந்த பாலாய் இருக்க வேண்டுமே என்ற எண்ணம் வருகிறது. பகலிலும் இரவிலும் தெருச்செல்லங்களுக்கும் கோமாதாக்களுக்கும் சாப்பாட்டு சண்டை. அவைகளை சரிகட்டுவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடுகிறது. இதில் கோமாதாவே வெல்கிறது. நன்றியுள்ள ஜீவன்கள் தோற்று போய்விடுகின்றன. அதைவிட கொடுமை, வீதியில் கிடக்கும் அசைவ உணவையும் கோமாதா தின்கிறது. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இப்படிப்பட்ட சுயநலக்காரர்கள் வாழும் உலகமாய் இருக்கிறதே. என் மூதாதையர் வாழ்ந்த காலத்தில் கட்டு புல்லும் வைக்கோலும் போட்டு தவிடும் கழுநீரும் கலந்து குடிக்க கொடுத்து இரவிலும் வைக்கோலை வைத்துவிட்டு தொழுவத்தில் அமைதியாய் ஆரோக்கியமாய் வாழ்ந்த காலம் மீண்டும் வருமா? என் மூதாதையர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று கனத்த இதயத்துடன் எதுவுமே உண்ணாமல் பசியில் தளர்ந்து அமர்ந்தபடி வாய் ஆசை போட்டபடி எண்ணுகிறதோ இந்த கோமாதா? உடனே வேண்டும் ஒரு அட்சய பாத்திரம்.